அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் எல்லாரையுமே பார்க்குற மாதிரியும் பேசக்கூடிய ஒரு சூழலும், தொடர் பணிகள், உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, அது எல்லா காரணத்தினாலையும் நம்மளால் தொடர்ந்து dwar மூலமாக உங்களை சந்திக்க முடியல. மற்றபடி பல நிகழ்ச்சிகள் தொடர் பணிகளில் இருக்கிறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் கூட இது எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு பேசியே ஆகணும் அப்படின்ற சூழலில் தான் நான் இந்த வீடியோ போடுறேன். என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும். குறிப்பிட்ட ஒரு இது, அதை இதுன்னு சொல்லலாம், இல்லை அதுன்னு சொல்லலாம், என்னன்னாலும் சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மனிதர்களை விழிக்கக்கூடிய எந்த சொல்லையுமே அதுக்கு பயன்படுத்த முடியாது. ஏன்னா அது ஒரு அக்ரிணை. உயர்திணைக்கு என்னெல்லாம் பண்பு இருக்கணுமோ அந்த எந்த பண்பும் இல்லாத ஒரு அக்ரிணையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கோம். இந்த அக்ரிணை பற்றி மட்டுமான்னு கேட்டால் கிடையாது. தந்தை பெரியாருடைய காலகட்டத்திலிருந்து பல அக்ரிணைகள், மனித உருவத்தில் இருந்த அக்ரிணைகளை எல்லாம் ஐயா பெரியார் ஓட ஓட விரட்டி அடிச்சு தான் இன்னைக்கு கொஞ்சம் தமிழ்நாட்டில் நம்மளாம் நிம்மதியாக இருக்கோம். அப்போ எப்படி பெரியாரை பற்றி பேசுனா நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், வண்டியில் என்ன ஏற்றுங்க பாருங்க நானும் இருக்கேன், ஒரு இடத்துல டெபாசிட் கூட வாங்க முடியலனா கூட நானும் அரசியல் கட்சி தான் நடத்துகிறேன், இத்தனை வருஷமாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், எப்படி நீங்கள் என்னை டெபாசிட் கூட வாங்க விடாமல் இருக்கலாம்? அப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டால், bjp அதிமுக யாருமே இடைத்தேர்தலில் நிற்கலன்ட்டாங்க. இப்போ இவங்க ஓட்டெல்லாம் எனக்கு வரணும். இப்போ bjp ஓட்டு எனக்கு வரணும்னா bjp யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்கள நான் எதிர்க்கணும். bjp யாருக்கு எதிராக பேசி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறாங்களோ அவங்கள நான் எதிர்க்கணும். bjp யாருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும். ஆனால் bjp நானும் ஒன்றுன்னு தெரிஞ்சிடக்கூடாது, RSS அடியாள் நானுன்னு தெரிஞ்சிடக்கூடாது, RSS கைக்கூலி நானுன்னு தெரிஞ்சிடக்கூடாது, RSS அடிவரடி நானுன்னு தெரிஞ்சிடக்கூடாது. அதனால மறு வச்சுக்கிட்டு நான் தமிழ் தேசியம் பேசுகிறேன், நான் தனியாக ஒரு தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் தான் தமிழ்நாட்டுக்கு அத்தாரிட்டி, தமிழ் மொழியை என்ன விட்டா காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு கதை சொல்லிக்கிட்டு இருந்த ஆள் இன்னைக்கு தொடர்ந்து தந்தை பெரியாரை விமர்சிக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாக நான் சொல்கிறேன், பெரியாரை நீ எப்படி விமர்சிக்கலாம் அப்படின்ற கேள்வியை நான் முன்வைக்க போகிறது கிடையாது. ஏன்னா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல பெரியார். ரொம்ப தெளிவாக பெரியார் சொல்கிறாரு. ராமசாமி கழுதை அப்படின்னு எழுதி வைக்கிறப்பையும் சரி, பெரியாரை அவதூறாக பேசுகிறப்பையும் சரி, அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நீங்கள் என்னை திட்டு, நீ என்னை கேள்வி கேளு, நீ என்னை விமர்சிச்சாதான் நீ நான் சொல்கிறது சரியா தப்பான்னு யோசிப்ப, என்னை கேள்வி கேட்ப, எனக்கு ஒரு புனித பட்டம் கட்டிடாத, என்னை கடவுளாக பாத்துறாத, அப்படி பண்ணிட்டேன்னா உன் அறிவுக்கு வேலை கொடுக்காம நான் சொல்கிற எல்லாத்தையும் நம்பிடுவ, அதனால நீ எப்பயுமே யோசிப்பா சிந்தி என்னை திட்டு, என்னை திட்டுனா கூட நான் சொல்கிறது சரியா தப்பான்னு அப்போதான் நீ என்னை கேள்வி கேட்க முடியுன்றார். அப்படி தன்னுடைய வாழ்ந்த காலகட்டத்திலேயே அவர் மேலே வந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு அந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்லி அவருடைய நேர்மையால் உண்மைத்தன்மையால் தமிழ்நாட்டு மக்கள் மீது அல்ல மனிதர்கள் மீது அவர் கொண்ட பற்றால் தனிப்பெரும் தலைவராக செத்து 50 வருஷத்துக்கு பிறகும் உலக நாடுகளெல்லாம் பெரியாரை பேசுது. அதனால இந்த வந்தது போனது கூலிக்காக எதையோ பேசுறது, கைக்கூலியா சுத்துறது, திரள் நிதியை திருட்டு கூட்டத்தை வாங்கி தின்னுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம பதில் சொல்ல தேவையில்லை. ஐயோ என்னங்க அவங்கள பார்த்து திரள் நிதி திருட்டு கூட்டம்லாம் சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அவரே சொன்னார், நான் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னவங்க அவங்கெல்லாம் அதுக்கெல்லாம். அதனால அதுகளை பற்றி நம்ம பேச வரல. நான் இன்னைக்கு ரொம்ப நேர்மையாக சில கேள்விகளை இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிக்கிட்டு அந்த கூடாரத்துக்குள்ள இருக்க தற்கூரி ஜோம்பிகளுக்கான சில கேள்விகளை தான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். பெரியாரை பற்றி உங்களுடைய தலைமை அது பேசுவது சரியானதா இருக்கலாம். தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு, ஆமா சொன்னாரு, யாரும் மறுக்கல. ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாருன்னு பல வருஷமா விளக்கம் கொடுத்தாச்சு. அந்த விளக்கம் உனக்கு புரிய போறது கிடையாது. ஏன்னா புரியறதுக்கு மூளை வேலை செய்யணும். அந்த மூளை வேலை செய்யணும், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. மூளை இருக்கணும்னு நான் சொல்லலை, ஏன்னா எல்லாருக்கும் மூளை இருக்கு, மனிதர்கள் உங்க எல்லாருக்குமே மூளை இருக்கு. அந்த மூளை வேலை செய்யறவங்கனால தான் அதெல்லாம் யோசிக்க முடியும். ஸோ நாம் அந்த சாப்டருக்கு வரல. மூளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சில கேள்விகளை மட்டும் நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். தந்தை பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னாரான்னு கேட்டால் ஆமா சொன்னாரு. எதுக்கு சொன்னாருன்ற விளக்கத்தை சொல்லிட்டோம். இப்போ நான் சுருக்கமாக கூட சொல்றேன், ஏன்னா திரும்ப திரும்ப கொள்கை பிரச்சாரம் செய்வதில் நமக்கு எந்த சோர்வும் ஏற்பட போறது கிடையாது. தமிழ் அப்ப வந்தது இப்ப வந்தது எல்லாம் சொல்றீங்களே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் மொழின்னு சொல்றீங்க. அதில் இருக்கக்கூடிய பழமைவாத கருத்துகள், மூடநம்பிக்கை கருத்துகள், அறிவியலுக்கு அறிவுக்கு ஒவ்வாத கருத்துகள், பிற்போக்குத்தனமான கருத்துகள்லாம் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதப்பட வேண்டும். தமிழ் மொழி அறிவியல் மொழியா மாறணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு. போர் கருவியை போன்றது ஒரு மொழி, அது எந்த மொழியா வேணா இருக்கலாம். உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொன்னா அதற்கு அந்த மொழி தேவை. அதோடு மட்டும் மொழியினுடைய வேலை நிற்பது கிடையாது. நம்முடைய பண்பாட்டை பேசுவதற்கு, நம்முடைய அறிவு திறத்தை பேசுவதற்கு, நம்மளுடைய வாழ்க்கையை, வாழ்வியலை, வரலாற்றை பேசுவதற்கு ஒரு மொழி தேவைப்படுது. அப்போ அது ஒரு போர் கருவியை போன்றது. நீங்க வந்து அன்றைக்கு வில்லும் அம்பும் வச்சிருந்தோம்னு சொல்லிட்டு 2025 வில் அம்பை வைத்து சண்டை போட முடியாது. இன்னைக்கு துப்பாக்கி வளர்ந்துருச்சு, பீரங்கி வந்துருச்சு, அதை விட நவீன டெக்னாலஜி வந்துருச்சுன்னு சொன்னா அந்த தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொண்டால்தான் போர் முறைக்கு ஏற்ற கருவியா அது இருக்க முடியும். அப்ப காலத்திற்கு ஏற்றவாறு தமிழ் மொழியில் நாம் சீர்திருத்தம் செய்யணும், அது அறிவியல் மொழியாகணும் அப்படின்னு சொல்றார். நல்லா கேட்டுக்கங்க, பெரியார் மட்டும் இதை சொல்லலை. நீங்க மேடைக்கு மேடை எங்கள் தாத்தன், எங்கள் முப்பாட்டன், எங்கள் பாட்டன் பாரதிதாசன் சொல்றீங்கல்ல, அந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் ரொம்ப தெளிவாக அறிவியல் மொழியாக தமிழ் மொழி ஆக்கப்படணும்னு சொல்றார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் யாரை தலைவராக ஏற்றுக்கொண்டார்னா தந்தை பெரியார. சரி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரியாமையா உளறிக்கிட்டு இருக்கீங்க, தெரியும். ஆனா இப்ப பெரியார் சொன்னது உண்மை. நம்ம என்ன கேட்க நினைக்கிறோம்னா மூணே கேள்விதான், அதிகமான கேள்வி இல்லை. முதல் கேள்வி, தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு பெரியார் சொல்லி அதுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுத்ததை உன்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா நீ வந்து தமிழுக்கான அத்தாரிட்டி, நீ தமிழை சொல்லிவிட்டா உன்னோட ரத்தம் நாடி நரம்பு எல்லாம் கொதிக்குது இல்லை.
ஆரிய பார்ப்பனியம் தமிழை நீச பாசைன்னு சொல்லுச்சு. இது ஒரு நீச மொழி. குளிச்சுட்டு வந்த பிறகு சாப்பிட்ற வரைக்கும் தமிழ் மொழியை வார்த்தையில வாயில பயன்படுத்தக்கூடாது, சொன்னா வாய் தீட்டாயிடுமா, உடம்பு தீட்டாயிடுமா. சரி, ஒருவேளை எழுந்த உடனே தெரியாம தமிழ்ல பேசிட்டா குளிச்சுட்டு வந்த பிறகுதான் அடுத்த வேலையை பார்க்கணுமா, ஏன்னா உடம்பு தீட்டாயிடுச்சான். இதை ஆரிய பார்ப்பனியம் சொல்லிச்சு. அன்னைக்கு தானே சொன்னாங்க. ஏன்னா இவங்க 2009க்கு பிறகு கதை தானே பேசுவாங்க, அதுக்கு முன்னாடி கதையெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல பாவம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் மொழியை அவமதிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து இந்திக்கு முதலிடம் யார் கொடுக்குறா? bjp, RSS, ஆரியம், பார்ப்பனர்கள். இவ்வளோ பேசுறல நீ, கோவில்ல சமஸ்கிருத மந்திரத்தை தான் ஓதுவோன்றாங்க. எத்தனை இடத்துல நீ சொல்லக்கூடிய உன் தற்கூரி கூட்டமும் நீயும் சேர்ந்து கோவிலுக்குள்ள தமிழை தான் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு போராட்டம் பண்ணியிருக்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க. ஏன் கோவிலில் இருக்கக்கூடிய கற்ப கிரகத்துக்குள்ள தமிழ் மொழி ஒழிக்க கூடாதுன்னு ஆரியமும் பார்ப்பனியும் பார்ப்பனர்களும் சொன்னாங்கன்னா, சமஸ்கிருதம் தான் தேவபாசை, தமிழ் நீச பாசைன்ற அர்த்தத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ அதை எதிர்த்து மூச்சு கூட விடலை. சரி, உனக்கு அதுக்கெல்லாம் வக்கு இல்லைன்னு வச்சுப்போம். ரெண்டாவது, ஹிந்தியை தான் முதன்மை மொழியாக நாங்கள் நினைக்கிறோம், ஹிந்திக்கு தான் நிறைய காசு ஒதுக்குவோம், உன் தமிழ் மொழிக்கெல்லாம் ஒன்றும் ஒதுக்க முடியாதுன்னு bjp ஒன்றிய அரசு 2022 நிதி ஒதுக்கீடப்ப கேவலமாக நிதி ஒதுக்குனாங்க நமக்கு, தமிழுக்கு. சமஸ்கிருதத்துக்கு அவ்வளோ கொட்டி கொடுத்தாங்க. உயிரோடு தானே இருந்தீங்க, 2009க்கு பிறகுதான் அந்த பாடிக்கு உயிர் வந்துடுச்சுல்ல. எத்தனை இடத்தில் ஹிந்தியை எதிர்த்து இந்த ஜோம்பி கூட்டம், தற்கூரி கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கு, போராட்டம் நடத்தியிருக்கு? எத்தனை இடத்துல நடத்தியிருக்கீங்க? லிஸ்ட் பண்ணுங்க. ஹிந்தியை எதிர்த்து நாங்கள் இத்தனை போராட்டத்தை அறிவித்தோம். நாங்கள் யார் தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் கழகமும் சரி, இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கத்துக்காரங்களும் தாரை எடுத்துட்டு போய் Hindi எழுத்த அழிச்சோம், ஹிந்தியெல்லாம் ஒழியணும்னோம். அப்போ மட்டும் கிடையாது, இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடியே திக சார்பில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நீங்கள் எத்தனை இடத்தில் ஹிந்திக்கு எதிராக, Hindi மொழிக்கு எதிராக இந்த ஜோம்பி கூட்டம் bjp எதிர்த்து, RSS எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கு? கடல்லே இல்லை. மூணாவது வாங்க, இதெல்லாம் சரிங்க, நாங்கள் எங்களுக்கு 1008 வேலை இருக்குங்க, தமிழ்நாட்டை நான் தானே காப்பாற்றணும், அதுவும் இல்லாமல் ஈழத்தமிழர்களை வேற நான் தான் காப்பாற்றட்டும், கடல் விட்டு கடல் போய் நான் தான் போர்ப்படை தளபதியாக நின்று ஆமக்கறிலாம் தின்னு அவங்கள வேற காப்பாற்றணும். அப்போ உங்களுக்கு ஒர்க் லோட் அதிகம், இதுக்கெல்லாம் நான் நேரம் செலவிட்டுட்டு இருக்க முடியுமா? மிக நியாயம். இதுக்கெல்லாம் நீங்கள் நேரம் செலவிடவே வேண்டாம். நீங்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியம், நீங்கள் பேசக்கூடிய தமிழருக்கென்று தன்னாட்சி உரிமை, தற்சார்பு உரிமை, சுய நிர்ணய உரிமைன்னு என்னென்னமோ பேசுறல்ல. நீ பேசுறதுக்கெல்லாம் ஒரே வார்த்தையில எங்க ஐயா பெரியார் என்ன கேட்டாருன்னா, tamilnadu தமிழருக்கேனாரு, தனி tamilnadu வேணும்னாரு. மூத்திரப்பைய கையில புடிச்சுக்கிட்டு இருக்கப்ப கூட tamilnadu மிகப்பெரிய அளவில் தனிநாடாக இருந்து தன்னிறைவு பெற்று வாழணும்னு பேசினாரு. சரியா? பெரியார் பேசுனது சரி தப்பு, உனக்கு பெரியார் பேசுனது பிடிக்காது, இதெல்லாம் விட்டுருவோம். நீ பேசக்கூடிய தமிழ் தேசியத்திற்கு இந்திய தேசியம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீ பேசக்கூடிய தமிழ் தேசியம் எடுபடுமா?
நீ பேசக்கூடிய tamilnadu அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னா இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்குல்ல, இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதுபடி நீ ஒன்றிய அரசுக்கு கீழே தான் இருக்க முடியும் ஒரு மாநிலம். இப்போ நீ கேட்கக்கூடியதெல்லாம் தனி நாடு தானே, tamilnadu தானே. இது வரைக்கும் வாயை திறந்து இத்தனை வருஷத்துல ஏதாவது ஒரு இடத்தில் தனித்தமிழ்நாடுன்ற கோரிக்கையை முன் வச்சிருக்கியா? பேசியிருக்கியா? உன் கூட சுத்துற அல்லக்கை அந்த கை இந்த கை ஏதாவது பேசியிருக்கா? ஏன் பேச மாட்ற? அத்தனை பயம், கைதை நினைத்து பயம், இந்திய அரசமைப்பை, இந்திய அரசை, ஒன்றிய அரசை பகச்சுக்கிறதுக்கு அவ்வளோ பயம். ஏன்னா ஓனர் அவங்கல்ல, வர்ற கட்டிங் நின்றும்ல. இப்போ கொஞ்சம் கூட இருக்கவங்க நினைங்க, என்ன தமிழ் தேசியம் இருந்தாலும் பேசுறாரு? மாநில சுயாட்சியா? மாநில சுயாட்சி பேசுறனாலே நீ இந்திய ஒன்றிய அரசுக்குள்ளே தான் இருக்க, இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கிட்ட, எனக்கு வேண்ட வேண்டிய உரிமை எனக்கு கொடு, மாநிலத்தினுடைய சுயமரியாதை காப்பாற்றணுன்ற மாநில சுயாட்சி, அதை தான் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுக பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ நீ பேசுறது மாநில சுயாட்சி கிடையாதுல்ல, தற்சார்பு. நானா இருந்துப்பேன், நானா என்னோட மொழி எனக்கு, என் தமிழன் தான் தமிழை ஆள வேண்டும், தமிழ்நாட்டை ஆள, எல்லாம் சரிப்பா. இதுக்கு என்ன முயற்சி எடுத்த? ஒருவேளை தேர்தலை ஜெயிச்சிடறேன்னு வச்சுப்போம், முதல்வர் ஆயிடுறேன்னு வச்சுப்போம். முதல்வர் ஆயிட்டேன்னா நீ இந்திய அரசமைப்பு சட்டத்தையும் இந்திய ஒன்றிய அரசையும் இந்தியான்ற கட்டமைப்பை ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தம். அப்படி ஏற்றுக்கிட்ட பிறகு நீ பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்ன? எதை பேச போற? இந்த கேள்வியெல்லாம் அங்கே இருக்கிற ஒருத்தருக்கும் வரலன்னு சொன்னால் இதுகளை எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது? இதில் வேற இதுகளுக்கு அவர் பதில் சொல்லணுமா, இவர் பதில் சொல்லணுமா, எங்கள் தலைவர் வரணுமா, அவர் வரணுமா? நீ லிஸ்ட்டில் இல்லைப்பா. நீ கதறி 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 தெருவில் இருக்கிறது எப்படி கத்தி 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 எனர்ஜி வேஸ்ட் ஆகி அதுவாக மயங்கி ஐயோ போதும்பா அப்படின்னு படுக்க போதோ, அதே மாதிரி நீ கதறதெல்லாம் ஈரோடு இடைத்தேர்தலுக்கு. ஆனாலும் டெபாசிட் வாங்க போகிறது இல்லைன்னு வச்சுப்போமே, கடைசிக்கு வர்ற காசையாவது வாங்கிப்போம். RSS bjp கிட்ட இருந்து வாங்கி தின்ற காசை, இந்த மாதிரியான பார்ப்பனர்களுடைய அடிவரடியாக அடிமையாக இருந்து வாங்கி தின்ற காசையாவது மிச்சப்படுத்திப்போம் அப்படின்னு நீ பெரியார் எதிர்ப்பு பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் முன்னே ஒன்றை மட்டும் அங்கே இருக்கக்கூடிய ஜோம்பி கூட்டம், தற்கூரி கூட்டம், 3 கேள்விகளை கேளுங்கள். இதுவரை இந்திய எதிர்த்து எத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை இந்த தற்கூரி கூட்டம் நடத்தியிருக்கு? தனித்தமிழ்நாடுன்ற கோரிக்கையை முன் வச்சு எத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டம் வேணாம், மேடையில் எத்தனை தடவை பேசியிருக்க, இதுதான் எங்கள் கோரிக்கை, இதுதான் எங்களுடைய முழக்கம், எத்தனை தடவை பேசியிருக்க? இல்லை. மூணாவது, ஒருவேளை கனவுல நீ முதல்வர் ஆனா கூட, முதல்வர்னு ஒன்று ஆயிட்டாலே நீ இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பை, இந்திய ஒன்றியத்தை ஏற்றுக்கொண்டதா தானே அர்த்தம். அப்ப அதுக்குள்ள நின்றுகிட்டு நீ பேசக்கூடிய தமிழ் தேசியம் எதை பற்றியதாக இருக்க போகுது அப்படின்ற தெளிவு உனக்கு இருக்கா? இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னா மூளையை அடகு வைத்து விட்டு பணத்தை பிடுங்கி தின்பதற்காக தமிழர்களின் தலைவர், உலகத் தலைவர் தந்தை பெரியாரை பேசுனா கதறி கதறி கத்தி கத்தி இருக்கிற இடம் தெரியாம ஆள் அட்ரஸ் தெரியாம தான் போவீங்களே தவிர இந்த மாதிரியான கூச்சல்கள் பல நாளைக்கு எடுபடாது. நன்றி.